Instant நோட்டிஃபிகேஷன்ஸ்க்கு DentaKings channel subscribe பண்ணி பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.
ஈறுகளில் இரத்த கசிவா? உங்க டூத் பேஸ்ட்ல உப்பு மிளகா மசாலாவெல்லாம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மண்டையில இருக்க களிமண்ணை வச்சு இங்க பல கோடியில வியாபாரம் நடக்குது. ஆனா அந்த டூத் பேஸ்ட்லாம் உண்மையிலுமே உங்க ஈரோட ரத்த கசிவை நிறுத்துதா?
எதுக்கு?
அது நிறுத்துதோ இல்லையோ, நம்ம ஈறுகளில் இருக்க ரத்த கசிவை நாம எப்படி தடுக்கலாம்? வாங்க இந்த வீடியோல பார்க்கலாம். இந்த வீடியோட கடைசியில உங்களுக்கு ஒரு டிப் சொல்றேன், இந்த வீடியோவை முழுசா பாருங்க. வணக்கம், டென்டா கிங்ஸ்ல இருந்து மருத்துவர் கார்த்திகேயன். நம்மள பலருக்கு பிரஷ் பண்ணும்போது ஈரிலிருந்து ப்ளீடிங் வரும், சிலருக்கு தொட்டாலே ப்ளீடிங் வரும். ஆனா இதுல பெரிய பிரச்சனையே என்னன்னா, இது கொஞ்சம் கூட வலிக்கவே வலிக்காது. ரத்தமா வலிக்காமலேவா வருது? ஆமா, வலிக்கலைன்னா நல்லது தானே சார், அது ஏன் பிரச்சனைன்னு சொல்றீங்க? ஏன்னா வலிச்சா அதை சரி பண்றதுக்கு நம்ம உடனடியாக ஆக்ஷன் எடுப்போம். வலிக்கவே இல்லை அப்படின்னா அந்த வியாதி முத்தி போற வரைக்கும் நம்ம விட்டுருவோம். ஆமா, அப்ப அந்த வியாதியை எப்படி கண்டுபிடிக்கிறது, எப்படி தடுக்கிறது? வாங்க நோய் முதல் நாடுவோம். சாதாரணமா ஹெல்த்தியான ஈறு இந்த மாதிரி பிங்க் கலர்ல இருக்கும். ஈறு நோய் வந்தாதான் சிகப்பா மாறும். ஏன்னா ஈரோட விளிம்புல படிஞ்ச உணவு துணுக்குகள்ல நுண்ணுயிரிகள் உருவாகி அது ஈரோட விளிம்ப தாக்க தொடங்கும். நம்ம உடம்பு சும்மா விடுமா? திருப்பி தாக்க வேண்டாம், அதுக்காக நிறைய வெள்ளை அணுக்களை அந்த இடத்துக்கு அனுப்பி வைக்கும். இருங்க இருங்க, வெள்ளை அணுக்கள் வந்தா விளிம்பு வெள்ளையா தானே மாறணும், எப்படி சிவப்பா மாறும்? நல்ல கேள்வி. அந்த வெள்ளை அணுக்கள் அந்த ஈரோட எஜ்ஜுக்கு வந்து சேர்றதுக்கு பாதை வேண்டாம், அதுக்காக நிறைய இரத்த குழாய்கள் புதுசா உருவாகும், இரத்த ஓட்டமும் அதிகரிக்கும். இப்ப இந்த புதுசா உருவான இரத்த குழாய்கள் எல்லாமே புதுசா கட்டின சிமெண்ட் மாதிரி தொட்ட உடனே உடஞ்சு இரத்த கசிவை ஏற்படுத்தும். இது மாதிரிதான் உங்களோட ஈறுகள்ல இரத்த கசிவு வருது. இப்ப சொல்லுங்க, இந்த இரத்த கசிவை தடுக்க நாம என்ன பண்ணணும்? பிரஷ் பண்ணாதானே ப்ளீடிங் வரும். பிரஷ்ஷே பண்ணலன்னா ப்ளீடிங்கே வராதுல்ல. இங்க வாயேன், மூக்கு பொடப்பா இருந்தா அப்படிதான் யோசிக்க தோணுமா? இந்த முதல் ஸ்டெப் இருக்கு பாருங்க, ஈரோட விளிம்புல படலம் படிகிறது. அதை தடுத்துட்டோம்னாலே ஈறு வீங்கிறதையும் தடுத்துடலாம், ப்ளீடிங் வர்றதையும் தடுத்துடலாம். இந்த படலம் படியாம தடுக்கிறதுக்கு டெய்லி ப்ராப்பராக ப்ரஷ் பண்ணுங்க, டெய்லி ஃப்ளாஸ் பண்ணுங்க. ஒவ்வொரு முறை சாப்பிட்ட பிறகும் ஒரு மவுத் வாஷ் வச்சு நல்லா வாய் கொப்பளிச்சிருங்க. குறைஞ்சபட்சம் ஒரு உப்பு தண்ணி வச்சு நல்லா வாய் கொப்பளிச்சிருங்க. இப்போ இந்த படலத்துல உங்க எச்சில்ல இருக்கிற கால்சியம் டெபாசிட் ஆக ஆரம்பிச்சிச்சுன்னா இது ஒரு சுண்ணாம்பு கட்டி மாதிரி படிய ஆரம்பிச்சிடும். ஸோ சுண்ணாம்பு கட்டி மாதிரி படிய ஆரம்பிச்சிருச்சுன்னா அதுக்கு பிறகு நீங்கள் எவ்வளோ ப்ரஷ் பண்ணாலும் ஃப்ளாஸ் பண்ணாலும் அது போகவே போகாது. ஸோ இதுக்காக தான் ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை, குறைஞ்சபட்சம் ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை உங்கள் டென்டிஸ்ட்டை மீட் பண்ணி பல்ல க்ளீன் பண்ண சொல்கிறோம். அதை செய்யாமல் விட்டீங்கன்னா நகை சுற்றி வர்ற மாதிரி பல் சுற்றி வரும். என்னதே பல் சுத்தியா?
நீங்கள் என்ன சார் பெரிய ரீல் சுத்தியாக இருக்கீங்க? பல் சுத்தினெல்லாம் ஒன்றும் கிடையவே கிடையாது. இருக்கு அப்படின்னா என்ன, அது வந்தால் எப்படி சரி செய்யலாம், எல்லாத்தையும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் DentaKings சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Bell icon bell icon bell icon. உங்களோட கம்ஸ் ஹெல்த்தியாக இருக்கான்னு செக் பண்ணுறதுக்கு ஒரு ஈஸியான ஐடியா சொல்கிறேன், செஞ்சு பாருங்க. ஒரு சுத்தமான துணி வச்சு உங்களோட ஈறுகளை தொடச்சிட்டு அதை நல்லா க்ளோஸ்அப்பில் கண்ணாடியில் பாருங்க. ஆரஞ்சு தோலோட மேல் பக்கம் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி மேடு பள்ளமாக இருக்கும். இதை ஸ்டிப்ளிங்ஸ்ன்னு சொல்லுவோம். இந்த மாதிரி ஸ்டிப்ளிங்ஸ் இருந்துச்சுன்னா உங்களோட கம்ஸ் நல்லா ஹெல்த்தியாக இருக்குன்னு அர்த்தம். அப்படி இல்லைன்னா உடனடியாக உங்களோட டென்டிஸ்ட்டை போய் பாருங்க, ஜென்ரலாக ஒரு கிளீனிங் பண்ணிக்கோங்க. ஒழுங்காக ப்ரஷ் பண்ணுறது எப்படி, ஒழுங்காக ஃப்ளாஸ் பண்ணுறது எப்படி அப்படிங்கிற ரெண்டு வீடியோவும் இந்த லிங்க்ல தர்றேன். இது வரைக்கும் பார்க்கலன்னா கண்டிப்பாக போய் பாருங்க. நன்றி, வணக்கம்.